கிரிக்கெட்டில் பல புகழ்பெற்ற சுழல் பந்து வீச்சாளர்கள் இருந்தாலும் அஸ்வினுடைய சாதனைகள் தனித்துவமிக்கவை, மதிப்புமிக்கவை. அப்படிப்பட்ட அஸ்வின் சர்வதேச போட்டிகளில் இருந்து தன்னுடைய ஓய்வை அறிவித்திருக்கின்றார். ஒரு சுழல் பந்து வீச்சாளராக மட்டுமல்லாமல் ஒரு மிகச்சிறந்த சகலத்துறை வீரராகவும் அஸ்வின் பல சாதனைகளை படைத்திருக்கின்றார். இன்று சர்வதேச போட்டிகளில் இருந்து ஓய்வை அறிவித்திருக்கக்கூடிய அவருக்கு பலரும் வாழ்த்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். நிறைய பேர் அவருடைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பல பேர் அவருடைய சாதனைகளை பட்டியலிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இந்திய அணிக்காக அறிமுகமாக இருந்த அஸ்வின் டெஸ்ட் போட்டிகள் நூற்று ஆறிலே ஐநூத்தி முப்பத்தி ஏழு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கின்றார். ஒரு நாள் சர்வதேச போட்டிகள் நூற்றி பதினாறில் நூற்றி ஐம்பத்தி ஆறு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கின்றார். டி டுவெண்டி ஆட்டங்கள் அறுபத்தி ஐந்து போட்டிகளில் எழுபத்தி ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தி பல்வேறு சாதனைகளை படைத்திருக்கக்கூடிய அஸ்வினுக்கு Sports Media சார்பான அன்பான வாழ்த்துக்களும்.
போன்று விளையாட்டு செய்திகளை நீங்களும் உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எமது ஸ்போர்ட்ஸ் மீடியாவினூடாக இணைந்து கொள்ளுங்கள். இது உங்கள் Sports Media.